அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களிமண் தவிர்த்து எல்லா வகையான மண்களிலும் வளரக்கூடிய டிராகன் ஃப்ரூட் சாகுபடி பற்றி பார்ப்போம். இந்த டிராகன் ஃப்ரூட்டில் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்தில் பழங்கள் கிடைக்குது. இதில் வெள்ளை நிற பழங்கள் வந்து இனிப்பு சுவை வந்து குறைவாகவும், சிவப்பு நிற பழங்கள் வந்து இனிப்பு சுவை அதிகமாகவும் இருக்கும். இதில் இந்த பழத்தோட எடையை பொறுத்து அதற்கு விலை கிடைக்குது மார்க்கெட்டில். பொதுவாக எழுநூறுலேருந்து எண்ணூறு கிராம் எடையுள்ள பழங்களை வந்து சூப்பர் ஏ கிங் ரெட் பழங்கள் அப்படின்னும், அதுக்கு விலைன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை கிடைக்குது. அதே நானூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் எடையுள்ள பழங்களை வந்து ஏ ரக பழங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மார்க்கெட்டில் விலைன்னு பார்த்தோம்னா எண்பதுலேருந்து நூறு ரூபாய் வரை விலை கிடைக்குது. இதுவே வந்து முந்நூறு கிராம்லேருந்து நானூற்றம்பது கிராம் வரை எடையுள்ள பழங்களை வந்து பி ரக பழங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விலைன்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபதுலேருந்து எழுபது வரை தான் மார்க்கெட்டில் கிடைக்குது. பரவலாக தைவான் கிங் ரெட் வகை பழங்கள் வந்து நடவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வகையை பொறுத்தளவு அறுபது சதவீத பழங்கள் வந்து சூப்பர் ஏ கிங் வகை பழங்களாகவே இருக்கும். நடவு செய்ய ஏற்ற மாதம் அப்படின்னு பார்த்தா நவம்பர்லேருந்து பிப்ரவரி மாதம் வரை நம்ம நடவு செய்யலாம். நடவு செய்யும் பொழுது நம்ம மண்புழு உரம், ஆட்டு உரம், மாட்டு உரம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நடவு செஞ்சோம்னா அதோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். நடவு செஞ்சு ஆறு மாசத்துலேயே பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். பொதுவாக இந்த டிராகன் ஃப்ரூட்டை இரண்டு முறையில் நடவு பண்ணுறாங்க. அதில் முதல் வகை அப்படின்னு பார்த்தோம்னா பில்லர் ரவுண்ட் ரிங் மெத்தடில் நடவு பண்ணுறாங்க. இந்த மூலமாக வந்து ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்றுகள் வரை நம்ம நடவு செய்யலாம். மற்றொரு முறை பார்த்தோம்னா பெர்விஸ் மெத்தட் அப்படின்ற மெத்தடில் நடவு பண்ணுறாங்க. இந்த மெத்தடில் நம்ம நடவு பண்ணுறப்ப நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் கன்றுகள் வரை நம்மளால் நடவு செய்ய முடியும். கடலோர மாவட்டங்களில் வந்து அதிக புயல் தாக்கம் இருக்கிறதுனால இந்த ரவுண்ட் ரிங் மெத்தட் சிறந்தது. அதே நம்ம உள் மாவட்டங்களில் பெர்விஸ் முறை வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஒரு செடியை நம்மளால் பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் வரை வந்து அதை பாதுகாக்கலாம். முதல் வகையான இந்த ரவுண்டிங் மெத்தடில் நம்ம நடவு செய்கிறப்ப முதல் வருடத்தோட முடிவில் வந்து ஒரு டன் உற்பத்தி கிடைக்கும். அதே இரண்டாவது மூன்றாவது வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா எட்டுலேருந்து பத்து டன் வரை நம்மளால் அறுவடை செய்ய முடியும். இதே பெர்விஸ் மெத்தடில் நம்ம நடவு பண்ணுறப்ப வந்து முதல் வருட முடிவில் இரண்டா ரெண்டு முதல் மூணு டன் வரை நம்ம அறுவடை செய்யலாம். இதே இரண்டாவது வருடம் மூன்றாவது வருடம் முடிவில் பார்த்தோம் அப்படின்னா பத்துலேருந்து பன்னிரெண்டு வருடம் பன்னிரெண்டு டன் வரை நம்மளால் அறுவடை செய்ய முடியும். தொடர்ச்சியாக பதினெட்டு டன் வரை நம்மளால் பழங்களை அறுவடை முடியும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதத்தில் பூ எடுக்க ஆரம்பித்து ஜூன்லேருந்து நவம்பர் மாதம் வரை நம்மளால் அறுவடை செய்ய முடியும். பொதுவாக பகல் பொழுது அதிகமாக இருக்கக்கூடிய மாதங்கள் தான் பூ வைக்க. அதே நவம்பர் டிசம்பர் போன்ற மாதங்களில் வந்து பூ வைக்கணும் அப்படின்னா நம்ம லைட்டிங் சிஸ்டத்தை பயன்படுத்தலாம். இவ்வாறு நன்கு லாபம் கிடைக்கக்கூடிய இந்த டிராகன் ஃப்ரூட் சா ஃப்ரூட்டை நம்மளும் சாகுபடி செஞ்சு நல்ல பலன் பெறலாம். இத்தகைய உயர்தர ஒட்டு வகை பழக்கன்றுகளை நம்முடைய Pasumai Thottam Nursery யில் மொத்தமாகவோ சில்லறையாகவோ வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.